கர்த்தர் இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ரோமர் 1:11 மற்றும் 12 வசனம். உங்களிலும் என்னிலுமுள்ள விசுவாசத்தினால் உங்களோடு கூட நானும் ஆறுதல் அடையும்படிக்கும் உங்களை காண வாஞ்சையாயிருக்கிறபடியினாலே எவ்விதத்திலாவது நான் உங்களிடத்தில் வருகிறதற்கு தேவனுடைய சித்தத்தினாலே எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்தில் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஒருவர் விசுவாசத்தை பார்த்து மற்றவர்கள் ஊக்கமடைவது என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு நிருபம் எழுதி, நான் உங்களிடத்திற்கு வர விரும்புகிறேன் என்கிறார். அநேகம் திருச்சபைகளை ஸ்தாபிக்கும்படியான பொறுப்பை தேவனிடத்திலிருந்து அப்போஸ்தலனாகிய பவுல் பெற்றுக் கொண்டிருந்தார். அதுவும் யூதரல்லாத புறஜாதியாரிடத்தில் இயேசுவே தேவனுடைய குமாரன் என்றும் அவரே சிலுவையில் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நற்செய்தியை அறிவிக்கும்படிக்கு தேவனால் அனுப்பப்பட்டும் இருந்தார். இப்படியாக மிகவும் உன்னதமான தேவனுடைய அழைப்பையும் ஊழியத்தையும் பெற்றிருந்த பவுல் மிகவும் தாழ்மையுடன் சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்றால், ரோமாபுரி திருச்சபையாரே, நான் உங்களிடத்திற்கு வரும்போது உங்களிலும் என்னிலுமுள்ள விசுவாசத்தினால் உங்களோடே கூட நானும் ஆறுதல் அடையும்படிக்கும் உங்களை காண வாஞ்சையாயிருக்கிறேன் என்கிறார். நாம் எப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தாலும் மற்றவர்களின் விசுவாசத்தின் அற்புதமான சாட்சிகளை கேட்டு நாம் பலன் அடைகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் தாழ்மை உள்ளவர்களாக மற்றவர்கள் கர்த்தர் மேல் வைத்திருக்கும் விசுவாசத்தின் அற்புதமான சாட்சிகளை கேட்டு பலனடைய வேண்டும். அநேக சமயங்களில் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களான நாம் நம்முடைய விசுவாசமே சிறந்தது, உயர்ந்தது என்றும் மற்றவர்களிடத்திலிருந்து நான் எதையும் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை என்றும் கர்வத்துடன் பெருமையாய் இருக்கும்போது அதை கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆகையால் மற்றவர்களின் விசுவாசத்தின் சாட்சிகளை கேட்டு நாம் பலனடைவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் இன்னும் கூட விசுவாசத்தில் வளரும்படியாக கிருபை தாரும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.